மார்கழி இருபத்தி ஒன்றாம் நாள் கபில முனிவர் அவதாரம். மார்கழியில் நான் மார்கழி என்றும், மரங்களில் நான் அரசமரம் என்றும், சித்தர்களில் நான் கபிலமுனி என்றும் பகவான் கீதையில் உரையாடுகிறார். அதன்படி கபில முனிவரும் திருமாலின் ஒரு அவதாரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கபில முனிவரின் மிக முக்கிய அவதாரத்தின் நோக்கமாக சாங்கிய யோகமும் கபில கீதையும் உள்ளது. ஆம், சாங்கிய யோகம் என்பது பஞ்சபூதம், மனம், பிரபஞ்சம் என்னும் அண்டவெளி பற்றிய அறிவாகும். சித்தம், சித்தர்கள், சிவன், யான வடிவம் என்னும் சித்த வடிவமே சிவன் வழிபாடாகும். கபில வஸ்து என்னும் தலத்தில் கபிலர் அவதரித்தார். இவரோடு சேர்ந்து ஒன்பது பெண்களும் அவதரித்தார்கள். அவர்கள் கலா, அனுஷியை, சிரத்தை, ஹவிர் பூகதி, கிரியை, கியாதி, அருந்ததி மற்றும் சாந்தி என்பவர்களாகும். இல்லற கடன் தீர்த்து கபிலரின் தந்தையானவர் வனம் சென்று தியானிக்க சென்றார். தனது தாயின் தனிமையை போக்கிட ஆத்யாத்ம வித்தையை உபதேசித்தார். அதன்படி தன் தாயாரும் இல்லற கடன் தீர்த்து இறைவனடி சேர்ந்தார். இந்து தர்மத்தின் உயரிய பண்புகளாக அங்கங்களாக ஆறு தரிசனங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சாங்கியம், யோகம், நியாயம், வைசேதிகம், பூர்வ மீமாம்சை, உத்திர மீமாம்சை என்ற ஆறு தர்மங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. பிரம்மதேவர் நவ பிரஜாபதிகளுடன் கபிலரை சந்திக்க வந்தார். அதன்படி ஒன்பது பெண்களுக்கும் நவ பிரஜாபதிகளுக்கும் இல்லற பந்தம் உருவானது. கபிலர் பாதாள லோகம் சென்று தவக்கோலம் பூண்டார். சகர மன்னனின் குதிரையை அபகரித்து இந்திரன் பாதாள லோகத்தில் தவம் செய்த கபிலரின் பின்னால் விட்டு சென்றான். இந்திரன் சகர மன்னனை எதிர்க்கவே இவ்வாறு செய்தான். சகர மன்னனும் அவனது புதல்வர்களும் அறுபதாயிரம் பேர் உள்ளார்கள். இந்த அறுபதாயிரம் புதல்வர்களும் குதிரையை தேடி வரும் பொழுது கபிலரின் தவத்தை கலைத்தார்கள். குதிரையையும் கண்டார்கள். கபிலரின் தவத்தை கலைத்த அறுபதாயிரம் புதல்வர்களும் தங்கள் குதிரையை திருடியதாக குற்றம் சாற்றினர். தவ யோகியான கபிலர் தன் தவத்தை கலைத்ததைக் கண்டு சினம் கொண்டு கண்விழி பார்க்க அறுபதாயிரம் புதல்வர்களும் எரிந்து சாம்பலானார்கள். குதிரையையும் புதல்வர்களையும் தேடி வந்த அம்சுமானிடம் குதிரையை யாகத்திற்கு கொண்டு செல்லும்படியும் சாம்பலான இவர்கள் உனது பேரன் பகீரதன் வருகையால் நற்கதி அடைவார்கள் என்றும் அவனுக்கு அருளி சென்றார் கபிலர். பாதாள லோகம் விட்டு பூமி வந்தார் கபிலர். கபிலர் தீர்த்தம் என்னும் திருத்தலத்தை உருவாக்கினார்.
ஓர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சித்தர்களும் பக்தர்களும் வணங்கிட வழிவகை செய்தார். பிரபஞ்சம் என்னும் உலகம் உருவாகி ஒன்றன்பின் ஒன்றாக உருவாகத் தொடங்கிய பட்சத்தில் கபிலரின் அவதாரம் சித்தத்தையும் சித்தர்களையும் சரீரத்தையும் பற்றி பேசுவதாக அமைந்தது. முக்குணங்களையும் வகுத்தது, மும்மூர்த்திகளையும் உருவாக்கியது. இறைவனின் அவதாரம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான தன்மைகளையும் லோகத்தில் வாழக்கூடிய வகைகளையும் வகுத்துள்ளது. அதன்படி கபிலர் அவதாரமானது கபில கீதையையும் சாங்கிய யோகத்தையும் வகுத்துள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. நன்றி.